ஹை ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக ஒரு alteration வீடியோ தாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இது என்கிட்ட ரெகுலராக தைக்க கொடுக்குற ஒரு கஸ்டமரோட பொண்ணு top வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கா. இந்த மாதிரி மாடலில் தான் வந்திருக்கு. இந்த மாடல் ரொம்ப அழகான மாடல். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இடுப்புக்கிட்ட அந்த நெட்டு கிளாத் இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிறது பிடிக்கலை. அதனால என்ன எங்களுக்கு இதை வந்து வெட்டி ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. அதுவே ஷோல்டர்கிட்ட நெட்டு இருக்குது ஓகே, இது மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் இந்த இதில் வந்து கையும் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. பொதுவாக இந்த மாதிரி வேலை பார்த்தீங்க, ஒரு டாப்க்கு நீங்கள் alteration பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இது எவ்வளோ வாங்கினேன் அப்படின்றத நான் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ வந்து இதை மொதல் நான் வந்து இதில் ஓவர்லாக் போட்டிருந்தாங்க. ஓவர்லாக் போட்டு அதை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த எண்டும் அந்த எண்டுன்ற மாதிரி வெட்டி விட்டுட்டேன். அப்படி வெட்டிக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு டைம் மிச்சமாகும். இப்படி நம்ம வெட்டையில் இது வந்து ரெண்டு பீஸ் ஆயிரும். அதாவது மேலே பாடியும் கீழே வந்து ஒரு பாவாடை ஒரு அமைப்பில் மாதிரி ரெண்டு பீஸ் ஆயிடுது. ரெண்டு பீஸ் ஆன பிறகு இந்த பக்கம் அந்த ஜாயிண்டில் இருக்கிற சைடு ஓரத்தை பிரித்து விட்டுக்கிறேன். அது வந்து பிரிக்கணுன்றப்ப கொஞ்சம் தான் வேலை, அதனால அதை மட்டும் ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் பிரித்து விட்டுக்கிட்டேன். மேலே அந்த துணியிலையும் சரி, கீழே நம்ம வெட்டின இன்னொரு பீஸ்லையும் சரி, ரெண்டு பக்கத்தையும் வெட்டிட்டு இப்படி நெட்டு கிளாத்தை ரொம்ப ஒட்டை வெட்டிட்டாலும் துணி வந்து இதாயிருமே அப்படின்ட்டு ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக வெட்டியிருந்தேன். இப்படி தனித்தனியாக இது பண்ணையில் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்போ நல்ல பக்கமும், அதாவது வெளிப்பக்கமும் வெளிப்பக்கமும் இருக்க மாதிரி உள் சைடு வச்சுட்டு உள்டாவாக உள்ளே வச்சுட்டு மேலே வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டுறேன். இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பிகினர்ஸாக இருக்கவங்க இல்லை உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவுக்காக தேடுறவங்க, யூடியூப்பை தேடுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். தெரிஞ்சவங்க வந்து எங்களுக்கு இது தெரியும் அப்படின்னு வந்து தயவுசெய்து கமெண்ட் பண்ண வேண்டாம், தெரியாத ஆளுக்காக தான். இப்போ இது வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் அடிச்சிட்டேன். அடித்த பிறகு நம்மளுக்கு வந்து அந்த நெட்டு ஃபுல்லும் இதாயிருச்சு. ஜ அதுக்கடுத்து உங்களோட உடம்பும் பிரிக்கணும். எதுக்குன்னா கை வந்து நம்மளுக்கு கை ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த கை கிட்ட வந்து ஒரு அழகுக்காக ஒரு துணி வந்து பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன், கை கீழே வந்து ரெக்க மாதிரி தொங்குறதுக்கு. அதை ரிமூவ் பண்ணிடவா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை அது வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வந்து உயரத்தை குறைக்க முடிஞ்சால் குறைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை உயரத்தை குறைக்கணும்னா இன்னும் வெட்டுனோம்னா அதில் பிசுறுகள் வரலாம், இப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே போல் அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஒல்லியான பொண்ணு அப்படின்றனால இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் உள்ளே ஒரு ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி விட்டுட்டு தான் தைக்க போகிறேன். ரொம்ப ஒட்டியும் தைக்கலை. ஏன்னா இந்த கிளாத் வந்து சீக்கிரம் நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். ரொம்ப டைட்டாக போட்டால் பிரியறதுக்கு கிளியறதுக்கான சான்சஸ் அதிகம் அப்படின்றனால இது பண்ணிட்டேன். கையை வெட்டி அதாவது அவங்க அளவுக்கு ஏற்ற மாதிரி தச்சுட்டு இப்படி வந்து கையை ஜாயின் பண்ணிக்கிறணும். இப்போ அந்த துணியை வந்து முன்னாடியே உள்ளே இருக்குது, கை ஜாயின் பண்ணுற இடத்துல தான் இருக்குது. அதிலே சேர்த்து தையல் போட்டுறக்கூடாது அப்படின்றக்காக இப்படி கொஞ்சம் வெளியே எடுத்து விட்டுட்டு தைக்கணும். alteration வேலை அப்படின்றப்ப கொஞ்சம் மலப்பாக தான் தோணும். ஒரு சில வேலைகள் ஈஸியாக இருக்கும், ஒரு சில வேலைகள் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக கூட இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல இது வந்து எனக்கு ரொம்ப ஒன்றும் கஷ்டமாக தெரியலை. பொதுவாக வந்து கை ஜாயின் பண்ணிவிட்டு இடுப்பு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு வேலையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடிச்சுட்டு அப்புறம் அவங்களோட கை சுற்றளவு உடம்பு சுற்றளவு எவ்வளோன்னு ப்ளவுஸ் நான் தச்சுக்கிட்டு இருக்கனால அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்படி கையை ஜாயின் பண்ணிவிட்டு அடிச்சு விட்டுட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷனுக்கு பொதுவாக நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து இதுக்கு நூறுரூவா கேட்டேன். ஆக்சுவலாக அவங்க வந்து எண்பது ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னாங்க. நான் இல்லை எனக்கு நூறுரூவா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். கடைசியில் தொண்ணூறுரூவா கொடுத்துட்டு போனாங்க. நான் வாங்கின அமௌண்ட்டு கரெக்டாக அப்படின்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன alteration வீடியோவாக போடுறேன், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.